Welcome back to Arunkalai garden. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நிறைய vegetable seeds, flowering plant seeds எல்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து விதை விதைக்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்க, நம்ம இவ்வளோ விதை வாங்கி வச்சுருக்கோம். இது ரெண்டும் உரம். அப்புறமா வந்து இது வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து செடி அவரையிலேருந்து எடுத்து வச்சிருந்த விதை விதை இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இது வந்து நம்ம செடியில் உள்ள சீடும் முளைக்க வைக்கலாம்னு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு மூணு சீட்லிங் ட்ரே வாங்கியிருக்கேன். மூணில் வந்து விதைக்கிறதுக்கு இருக்குமா தேவையுமானெல்லாம் தெரியாது. பார்க்கலாம் எவ்வளோ விதைக்க முடியும். இதில் விதைச்சிட்டு வேறு வந்து பாட்டில் செட்டப் பண்ணி விதைக்க போகிறேன். நான் வந்து இனி இந்த மண்ணெல்லாம் வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணிடலாம். சும்மா ஜஸ்ட் கார்டன் சாயில் தான் எடுத்திருக்கேன். கோகோபீட் எதுவுமே எடுக்கலை. எதனாலன்னா சப்போஸ் வந்து தண்ணி நைப்பு வந்து மழை வந்து வந்துடுச்சுன்னா தண்ணி ரொம்ப ஈர்த்து விதையும் செடியும் சேர்ந்து அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மண்ணா இருக்கு, மண்ணு மண்ணு மட்டும் இருந்துச்சுன்னா தண்ணி ட்ரைனேஜ் ஆகி போயிடும். ஸோ அதனால தான் நான் மணல் மட்டும்தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து இதே இது கட்டிங்ஸ் ஏதாவது போடுறதா இருந்தால் இதை சீலிங் ட்ரேல வந்து கோகோபீட் ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த இது கட்டிங்ஸ் போட்டு விட்டுறலாம். ஸோ வந்து இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கட்டிங்ஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி எடுத்தேன். சூப்பராக சக்ஸஸாக வந்துச்சு இதே மாதிரி சீலிங் ட்ரேல. அப்புறம் இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் நான் இன்னும் கட்டிங்ஸ் இன்னும் போட்டிருக்கேன். இது டாலியா போட்டிருக்கேன். எப்படி சக்ஸஸா என்னன்னுலாம் தெரியல. அப்புறம் ரோஸ்மேரி பிளான்ட், கட்டர் ரோஸ் இதெல்லாம் வச்சிருக்கேன். ஆல்ரெடி ரெடி ஆனது அந்த பக்கம் பிளான் பண்ணியாச்சு, அந்த பக்கம் இருக்குது. ஸோ வந்து இப்போ வந்து நம்ம வந்து இதை ஃபில் பண்ணி ட்ரே எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு விதை விதைக்கும் போது நான் காமிக்கிறேன் பாருங்க. இது ஜாம்பக்கா water apple, mini variety water apple seed வாங்கியிருக்கோம். அதை வந்து ஃபஸ்ட்டாக நம்ம வந்து விதைக்கலாம். இவ்வளோ விதை இருக்குது. இந்த மாதிரி விதைச்சிட்டா போதும். விதைச்சிட்டு மூடி விட்டுட்டா போதும். இது வந்து ஒரு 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 குழியில வந்து ஒரு விதை தான் போடணும். ஏன்னா வந்து இது கொஞ்சம் செடி கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எடுத்து ரீபாட்டிங் பண்ணுவோம். ஒரு சில விதை வந்து சந்தேகமாக இருக்கும். அது மட்டும் நம்ம வந்து ஒரு இதில் வந்து ரெண்டு விதை வச்சுக்கலாம். இது இன்னொரு பேக்கெட்டு. ஒரு பேக்கெட்ல இருந்து பதினோரு விதை இருந்துச்சு மொத வச்சதுல.
Train.
இதில் வந்து ஒன்பது விதை தான் இருந்துச்சு இன்னொரு பேக்கெட்டில். அடுத்ததாக வந்து இது நம்ம எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள செடி அவரை விதை தான்.
Banana, Susie,
இது வந்து நல்லா தான் காய்ச்சிட்டு இருந்துச்சு. திடீர்னு இருந்தாலும் அதுக்கு வந்து இந்த கருப்பு பேன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்துடுச்சு. அப்புறம் நான் வந்து கிடைச்சதை விதையா எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். இது வந்து நான் விதை வந்து உரக்கடையிலேருந்து தான் வாங்கினேன். இந்த அவரைக்காய் நான் ஃபஸ்ட்டு முளைக்க போட்டது. வேற இப்போ ஜ வேற உள்ள சீடெல்லாம் வந்து மண்டிக்கட்டு கோயில் திருவிழாவில் வந்து நான் வாங்கின சீடு. அதுக்கு அடுத்தது இது என்னன்னா வந்து மூக்குத்தி அவரை நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுவுமே எனக்கு அங்கே கிடைச்சிச்சு மண்டிக்கட்டு கோயில் திருவிழா கடையில். இது வந்து அஞ்சே சீடு தான் இருக்கு. ஒரு சீடு ரெண்டு ரூபா. பார்க்கலாம் என்ன முளைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
குக்கு நாலு அஞ்சு
அஞ்சு அஞ்சு விதை தான் முளைச்சிடுச்சுன்னா ரொம்ப ஹாப்பி. இப்போ வந்து நிறைய பேர் இந்த செடி வந்து இப்போ வளர்த்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து இங்கே பாருங்க, இன்னும் ஒரு இந்த அவரைக்காய் வந்து விதை மிஸ் ஆகி இருந்திருக்குது. இது வரைக்கும் விதைச்சிருந்தேன், இது விதைச்சாச்சு. அதுக்கு அடுத்ததாக வந்து எங்கள் வீட்டு தோட்டத்திலேருந்து எடுத்த செரிப்பழ விதை, இதையும் முளைக்க வச்சிருவோம்.
Cauliflower, cauliflower, spinach, bhindi, lady finger,
இது வந்து அழுகிடுச்சு.
water, carrot,
அடுத்ததாக வந்து நம்ம வந்து இது வந்து செடி பய தட்டைப்பயிறு காராமணின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொடியாக போகாமல் செடியாக காய்க்கிறது. இது வந்து பத்து ரூபா பத்து ரூபாய்க்கு நிறைய சீடு இருந்துச்சு. இதுல இருந்தானே இதையும் நம்ம விதைக்க வச்சிடலாம்.
Tamil, Tamil, cow, cow, ball, pear, tiger, bamboo, tiger, completed. அன்னி முடிச்சிட்டேன் ஹிந்தி.
எல்லா விதையும் விதைக்க இந்த சீட்லிங் ட்ரே தேவையாதுன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம்.
எப்படி வளரும்னு தெரியாது. செடி செடி தட்டை பயிர் உண்டுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க.
வெடி வச்சு
செடி அவரை பார்த்துருக்கேன், செடி தட்டை பயிர் இதற்கு பார்த்ததில்ல. ஒன் மந்த்துக்கு அப்புறமா நமக்கு என்னென்ன விதைகள் எல்லாம் முளைச்சிருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வந்து விதை நிறைய விதைச்சோம் எல்லா ட்ரேலையுமே. பட் வந்து எந்த ட்ரேல எதுவுமே முளைக்கல, இதுலேயுமே எதுவுமே முளைக்கல. நமக்கு முளைச்சது வந்து இந்த மூக்குத்தி அவரை முளைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிளான்டோட லீஃப் பார்த்தா தெரிஞ்சவங்க சொல்லுங்க. அதுக்கப்புறமா இதுவும் அதான் நினைக்கிறேன். அப்புறமா இது எங்க நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து எடுத்த செடி அவரை அதெல்லாமே முளைச்சிருக்குது. மற்ற மாதிரி எல்லா ட்ரேலையுமே வந்து நான் வந்து இப்போ பிங்க் கலர் டேசி வந்து குட்டி குட்டி பிளான்ட்டாக இருந்தது எல்லாமே பிளான் பண்ணி விட்டுருக்கேன் செடி வளர்கிறதுக்காக. அப்புறமா ஸ்வீட் கார்ன் போட்டிருந்தோம்ல, ஸ்வீட் கார்ன் வந்து சூப்பராக முளைச்சிருக்குது. பாதி விதை தான் விதைக்கிறதுக்கு இடம் இருந்துச்சு, அதை அவ்வளோத்தையும் விதைச்சு சூப்பராக முளைச்சிடுச்சு. நான் வந்து ஃபுல்லாகவுமே அதை ஃபுல்லாக முளைச்சி முளைக்க வச்சுருந்தா அதுவே ஃபுல்லாக அழகாக முளைச்சி ஒரே ஸ்டேஜில் கிடச்சிருக்கும், மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா இது வந்து கேப்சிகமான்னு தெரில, இல்லை பச்சி மிளகான்னு தெரில, எதுவாக இருந்தாலும் ஓகே முளைச்சிருக்காங்க. இதை மாதிரி ஒரு ரெண்டு மூணு பாட்லேயும் கூட முளைக்க வச்சுருந்தேன். பட் வந்து முளைச்சது இது மட்டும்தான் முளைச்சிருக்காங்க. ஸோ வந்து இந்த வீடியோவோட கண்டினியூஷன் தெரியணும் இல்லை, இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்குது. ஆல்ரெடி அங்கே பாருங்கள், ரெண்டு பாட்டில் வந்து நான் பிளான்ட் வந்து ரீபாட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாட்டில் ரெண்டு அவரை செடி வச்சுருக்கேன், ஒரு பாட்டில் வந்து ஒரு மூக்குத்தி அவரையும் சாதா செடி அவரையும் வச்சுருக்கேன். தெரியாமல் மூக்குத்தி அவரைன்னு தெரியாமல் வச்சுட்டேன். இனி அதுக்கு வேறு பாட் மாற்றி வைக்கணும். அவ்வளவுதான். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி விதை விதைக்க வச்சு இந்த மாதிரி நிறைய முளைக்காமல் போயிருக்க அனுபவம் உள்ளவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா எந்த ஒரு விதையுமே முளைக்கவே இல்லை. அப்புறம் நிறைய பூச்செடி விதை கூட வாங்கியிருந்தேன், எல்லாமே ஃபெயிலியர் தான். நான் ஃபைனலி வந்து கேரட் முள்ளங்கி மட்டும் இன்னும் முளைக்க வைக்கல. அப்புறமா வந்து ஸ்வீட் கார்ன் இன்னும் கொஞ்சம் விதை இருக்குது. ஸோ பார்க்கலாம் அது என்ன முளைக்குதா முளைக்கலையான்னு தெரில. நான் கேரட்டுக்கும் முள்ளங்கி அதுக்கு ஏற்றவாறு ட்ரே வேணும் அப்படிங்கிறனால அதை நான் முளைக்க வைக்காமல் விட்டுட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் bye. Happy gardening, tata, bye.